ஒரு தடவை இப்போ உமர் ரலியல்லாஹு அவங்க இஸ்லாத்தை ஏற்று எப்படி ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம வந்து எல்லாரும் அந்த வாள் எடுத்துகிட்டு போனாங்க, வீட்டில் வச்சு என்ன அவங்க குர்ஆன் ஓதிக்கிட்டு இருந்தாங்க, அப்போ அதை அடித்தாங்கன்னா பொய் கதை, அது கட்டு இட்டு கட்டு கதை எல்லாருக்கும் தெரியும். சரியான செய்தி புகாரில் வருது. உமர் ரலியல்லாஹு அவங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க அனுப்புகிறாங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக. அப்துல்லா இப்னு உமர் போகிறார். போனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கிக்கிறாங்க, வந்து சொல்கிறாங்க. திருப்பி ரெண்டாம் முறை போகிறாரு, ரசூலாங்க முழிச்சிக்கிறாங்க. இவர் உடனே பய செஞ்சுட்டார் ரசூலாங்கிட்ட. ரசூலாங்கிட்ட நான் அல்லாஹ் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் அஷ்ஹது அல்லா சொல்லி கலிமா சொல்லி பய செஞ்சிட்டார். பின்னர் வாப்பாட்ட வந்து வாப்பாவோட போகிறாங்க. வாப்பாவோட போய் ரெண்டு பேரும் சேர்ந்து மறுபடியும் என்ன செய்கிறாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். மக்கள் வந்து அப்துல்லா இப்னு உமர் தான் முதலாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், அப்துல்லா இப்னு உமர் தான் முதலாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்னு அடிக்கடி சொல்லுவாங்க. அதுக்காக வேண்டி தான் அப்துல்லா இப்னு உமர் சொல்கிறாரு, நான் முதலாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு சொல்லாதீங்க, நடந்த சம்பவம் இதுதான், என்னை அனுப்பினவரே யாரு, எனது தந்தை தான் அப்படி என்று சொல்லி சொல்றாரு. ஆனால் இதில் என்ன புரிஞ்சுக்கொள்ளணும்டா, தந்தை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளத்தான் அனுப்புறாரு, நாம் போகணும் என்றால் யார் முந்திட்டாரு, அப்துல்லா இப்னு உமர் வந்து அந்த இடத்துல முந்தினார் இடத்தை பார்க்கிறோம். இங்கே பிந்தினார், இங்கே பிந்தினார், அங்கே என்ன செஞ்சாரு, முந்தினார். என்ன காரணம்? அந்த இஸ்லாத்து அந்த நன்மையுடைய வேகத்திலும் இஹ்லாசுடைய வேகத்திலும் தந்தையுடைய வளர்ப்பு. ஆனால் தந்தை இயல்பாக இதை விரும்புவார்ன்றதையும் என்ன செய்ய நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். ஆனால் அந்த விருப்பம் எப்படி இருக்கணும்னா இயல்பான விருப்பம் மட்டும், இயல்பான விருப்பமாக எங்களுக்கு இருக்கணுமே தவிர அளவுக்கு அதிகமாக அதில் போய் நம்முடைய இஹ்லாஸை தவிர்க்கக்கூடிய அமைப்பில் என்ன செய்யக்கூடாது, நம்ம இருந்து விடக்கூடாது. இதில் அப்துல்லா இப்னு உமர் இன்னொரு செய்தியை சொல்கிறேன் பாருங்க. அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கிற நேரத்தில் ஒரு வசியத்து பண்ணுறாங்க. மரணிக்கிற நேரத்தில் ஒரு வசியத்து பண்ணுறாங்க. அந்த வசியத்தில் உமர்ல அவங்க சொல்கிறாங்க, ஆறு பேர், அந்த பத்து பேர் சொர்க்கவாதிகளில் பத்து பேரில் ஆறு பேரை செலக்ட் பண்ணி இவர்களுக்குள்ள என்ன செய்யட்டும், அந்த மசூரா நடந்து ஒருவர் ஹலீஃபாவாக தேர்வு செய்து கொள்ளட்டும். வலைஸ லஹு மினல் அம்ரி ஷைஉன் யஷ்ஹதுக்கும் அப்துல்லா இப்னு உமர். இந்த இடத்துல அப்துல்லா இப்னு உமர் ஆஜராக இருக்கட்டும், அப்துல்லா இப்னு உமர் அந்த சபையை பார்க்கட்டும், இருக்கிற அந்த சபையில் அதிகாரத்தில் அவருக்கு எந்த ஒரு பங்கும் கிடையாது, அதிகாரத்தில் எந்த ஒரு பங்கும் கிடையாது அப்படின்றாங்க. இப்போ இது அர்த்தம் என்ன, ஒருத்தரை வந்து எப்படி வளர்க்கணும் என்பதுக்கு இது ஒரு ஆதாரம். இந்த செய்தியிலிருந்து இப்போ அடுத்த கட்டத்துக்கு வாங்க. பிள்ளைகளை இஹ்லாஸாக வளர்த்த, பிள்ளைகளை இஹ்லாஸாக வளர்த்த மேக்சிமம் பிள்ளைகளை எவ்வளோக்கு இஹ்லாஸ் இல்லாமல் வளர்க்கணுமோ அவ்வளோக்கு வளர்க்குறோம். புள்ள ஏதாவது ஒரு நல்ல இபாதத்தை செஞ்சிட்டா உடனே வீடியோ எடுத்துடுறது, வீடியோ எடுத்து அப்படியே யூடியூப்பில் ஏற்றிடுறது. எனது மகன் தொழுகிறார், எனது மகன் தொழுகிறார், ரைட். ஒரு ஒரு பிள்ளை இப்படி ஏறி ஹொத்துபா பண்ணுது, இவர் நல்ல ஒரு ஆலிமாக வர துவா செய்யுங்கள். யாரும் துவா கேட்க போகிறது இல்லை, சரியா? இதை நல்லா ஆலிமா வீடியோ வீடியோ அப்லோட் பண்ண நல்லாவே விளங்கு. துவாவை விட தந்தை வந்து ஒரு புலாங்கிதம் அடைஞ்சு அதை என்ன செய்கிறாரு, அதை பொறுத்த அவர் மகிழ்ந்தது அலைக்கும் பிழை இல்லை. ஆனால் நீங்கள் பிள்ளையை வளர்க்கிற முறை என்னது பிழை. அந்த பிள்ளை ஒரு இஹ்லாஸின் மேலே என்ன செய்யறது, வளர்க்குறது. அந்த புள்ள ஒரு ஆறு ஏழு வயசாகிற டைம்லயே நான் ரெண்டு வயசுல தொழுத வீடியோ ஒன்று இருக்குது, ஆயிரத்தி இருநூறு பேர் பார்த்திக்கிறாங்க. ரெண்டு வயசுல தொழுது விளங்கிட்டா ஆயிரத்தி இருநூறு பேர் பார்த்திக்கிறாங்க. பாருங்கட வாப்பேன் எவ்வளோ அழகாக வளர்த்திக்கிறார். அப்போ இருந்தே இந்த மாதிரி தொழுத்து வாப்ப தொழுகைக்கு வளர்த்திக்கிறாரு, இஹ்லாஸ் இல்லாமல் என்ன செஞ்சுக்கிறாரு, வளர்த்திக்கிறாருன்னு அர்த்தம். எங்கேயாவது புள்ள வந்து ஒரு மேடையில் குர்ஆன் ஓதணும்னு ஆசைப்பட்டா உடனே அனுப்பிடுறது. என்ன காரணம்னா மேடையில் ஓதுனா எல்லாரும் பாராட்டுவாங்களே, மேடையில் ஓதுனா அப்போ இப்போ இது இதன் மூலம் என்ன எதிர்பார்ப்பு இருக்கு, என்ன எதிர்பார்ப்பு? அந்த குழந்தைய வந்து இஹ்லாஸ் இன்மையிலேயே நம்ம வளர்க்குறோம்னு அர்த்தம். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒரு மனிதனுக்கு இயல்பாக கிடைக்கிற சான்ஸ் ஒன்று இருக்குது. அவைகள் ஒரு தந்தை மகிழ்றது தான் உமர்லாவோட செய்தியில் நாங்கள் கண்டது, இயல்பாக கிடைக்கக்கூடியது. இப்போ ஒரு ஒருத்தர் கூப்பிட்றார், ஒரு மேடை ஒன்று இருக்கு, ஒரு அறிஞர் கூப்பிட்டு ஓதுங்கன்னு சொல்கிறாருன்னா அது ஒரு ஒரு அருள். அது அல்லாமல் இதை ஓதுங்க. சில நிகழ்ச்சிகளுக்கு நான் பல பல நிகழ்ச்சிகளை நான் கண்டிக்கிறேன். நம்ம இருந்துட்டு இப்போ என்னன்னு சொன்னால் அவர் குர்ஆன் ஓதட்டும், அவர் குர்ஆன் ரைட். அடுத்த நிகழ்ச்சியில் இன்னொரு ஆள் குர்ஆன் ஓதுறாரு, அடுத்த நிகழ்ச்சியில் இன்னொரு ஆள், எல்லாம் சின்ன பிள்ளைகளாகவே ஓதுறாங்க. ஆறு வயசு ஏழு வயசு. இப்போ இதெல்லாம் என்னது, குர்ஆனுக்கு நம்ம கண்ணியம் கொடுக்காத ஒரு தன்மையோட நம்ம பார்க்குறோம். அந்த புள்ள குர்ஆன் ஓதுறது வேறு. அந்த அந்த ஏற்கனவே சொன்னேன் இது இந்த குர்ஆனுக்குரிய கண்ணியம் விட பெரியவங்க என்ன செய்யணும், அந்த இடத்துல குர்ஆனை ஓதணும். அப்போ சின்ன பிள்ளை அது பிழை விட்டாலும் சரி பரவாயில்லைன்னு என்ன செய்கிறாங்க, அதை ஓத வைக்கிறாங்க. அந்த பிள்ளை ஓதுறத நீங்கள் பார்த்தீங்கன்னா எதே எடுக்காத வீடியோ அந்த புள்ள ஓடுற இடத்துல நாலஞ்சு பேர் என்ன செஞ்சிருவாங்க, வீடியோ ஸ்டார்ட் ஆகிடுவாங்க. இன்னொரு இடத்துல சொல்கிறாங்க லைவ் கட் ஆகிட்டு போகிற டைமில் அது லைவ் ஒன் பண்ணுங்கன்னா வைஃப் பார்த்துட்டு இருக்கிறாங்க, இந்த அவங்களுக்கு அதை பார்க்கணும். எது இங்கே இந்த மேடையில் ஓதுறத அவங்க அங்கே பார்க்கணும். இந்த பெற்றோர்களுடைய இந்த ஆசை ஆர்வங்கள் ஒரு பக்கம், அல்லாஹ் தாலா அவங்க நல்ல விஷயத்தில் ஆர்வப்படுறாங்க. ஆனால் இந்த இது இருக்குதே, மேடையிலிருந்து நம்ம பார்க்கணும், மைக்கை பிடிச்சி பார்க்கணும், மிம்பர்ல இருந்து பார்க்கணும், ஓதுறது யூடியூப்ல அப்லோட் ஆகணும், இன்ஸ்டாகிராமில் போடணும். சிலர் சேனலே திறந்து வச்சுக்கிறான் பிள்ளைக்கு, புள்ள சில எல்லாம் அவர் தர்மம் கொடுத்த ஒரு ஏழை கொடுக்கறத பிள்ளையோட கையில் கொடுத்து விடுறது, மக்கா மதீனால வச்சு உம்ராக்கு போடுறத கையில் கொடுத்து விடுறது, அந்த புள்ள கொடுக்கறத ஒரு வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராம் அப்துல்லா கிவிங் சதக்கா, சரியா அப்படின்னு போடுறது. இப்ராஹிம் இது என்ன இது என்ன இது என்ன பின்னணியில் நம்ம இதா இஸ்லாம் இஸ்லாம் வளர்க்க சொன்ன முறை தானா? ஒரு புள்ளைய தன்ஷியத்துல் அவுலாத் அலல் இஹ்லாஸ், இஹ்லாஸில் வளர்க்கணுமெண்டா அந்த புள்ளை எப்படி கொடு கொடுத்து அனுப்பிட்டு யாருக்கு தெரியாமல் கொடுத்துட்டு வா, இப்படித்தான் நீ என்ன செய்யணும், கொடுக்கணும், யாருக்கும் தெரியக்கூடாது. எதிர்காலத்துல நீ தர்மம் செய்கிற டைமில் இப்படித்தான் நீ கொடுத்து வளரணும், இப்படித்தானே சொல்லி வளர்க்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம வளர்க்குறது பிள்ளைகளை இஹ்லாஸின் மேலே வளர்க்குறன்னு அர்த்தம். இப்போ அப்துல்லா இப்னு உமருக்கு என்ன சொல்கிறாங்க, யஷ்ஹதுக்கும் அப்துல்லா, அப்துல்லா அவங்களோட அந்த இடத்துல இருப்பார், அவருக்கு அதிகாரத்தில் எந்த விதமான பங்கும் இல்லை. இல்லாட்டி உமர்லாங்க என்ன நினைக்கணும், நம்ம ஒரு தலைவராக என் மகனை இதான் சந்தர்ப்பம் ஜாயின் பண்ணி விட்டுருவோம், இதான் சந்தர்ப்பம் ஜாயின் பண்ணி விட்டுரும், அவருக்கு நான் மக்காவுடைய பகுதியை கொடுத்து விட்டு போகிறேன்னு சொல்லலாம். எல்லா யாரும் என்னது ஒன்றும் சொல்ல போறதில்லை. அப்துல்லா இப்னு உமர் மவுத்து வரைக்கும் அதிகாரம் எதுவும் எடுக்காம என்ன செஞ்சாங்க, மௌத்தாகினாங்க. இத்தனைக்கும் அடுத்த ஹலீஃபாவாக இந்த இவர்கள் உஸ்மான் அலி அலிலாம் முடிஞ்ச பின்னால் அடுத்த ஹலீஃபாவாக அப்துல்லா இப்னு உமர் எல்லா வகையிலும் என்ன மிகவும் தகுதியானவராக இருந்தார். இது மாத்திரமல்ல, ஒரு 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 மௌலவியாகிறார், ஒருத்தர் ஆலிமாகிறார். அவருக்கு வந்து தந்தையே என்ன செய்கிறாரு, ஃபோன் பண்ணி அந்த பள்ளியில் ஹுத்துபா கொடுப்பீங்களா, இந்த பள்ளியில் ஹுத்துபா கொடுப்பீங்களா, ஃபஸ்ட்டு பயணம் அவரை கொடுத்துருங்களே, கொஞ்சம் பழக்கணுமே நான் பேச்சு. இதெல்லாம் தவறான நடைமுறைகள். அல்லாஹு தாலா அவருக்கு தகுதி இருந்தால் தகுதி அவரை தேடி வரும். தகுதி அவர் என்ன செய்யணும், தேடி வரும். அவர் இல்மிலையும் அந்த இல்மை படிக்க வைக்கிறது இங்கே அவர் ஆசிரியர் அதுக்கு வழங்கலாம். தகுதி உள்ள ஒருத்தர் வந்து என்ன செய்யலாம், அவருக்கு அந்த இடத்தை கொடுக்கலாம். தகுதி உள்ளவர் வந்து அந்த இடத்தை அவருக்கு வழங்கலாம். வழங்கலாமே தவிர நம்ம என்ன நினைச்சிடக்கூடாது, நாங்களாக கேட்டு கேட்டு கொடுக்கணும் அவனுடைய இஹ்லாஸின்மை அது உருவாக்கும், சந்தேகமே கிடையாது. எனவே அதாவது எனவே அந்த அவர்களை வந்து மார்க்கப்பட்டிலையும் அந்த இஹ்லாசுடைய தன்மையிலையும் வளர்க்கக்கூடிய உணர்வு நம்மிடத்தில் என்ன செய்யணும், வர வேண்டும். அதான் தன்ஷியத்துல் அவுலாத் அலல் இஹ்லாஸ் மிக முக்கியமான ஒரு பகுதி. தகுதியற்றவர்கள் நம்ம கொண்டு போய் வைக்கிறோம். அதாவது ஒழுக்கப்படுத்துறது இதில் மிக முக்கியமான விஷயம். நீங்கள் நிறைய இடங்கள் இந்த நான் இதுக்கு ஆயிரம் உதாரணங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். பிள்ளைகளை இஹ்லாஸின் மேல் தந்தை மகிழ்றது வேறு. இப்போ உதாரணமாக புள்ள ஒரு செயலை செய்து மார்க்கத்தோடு அவர் வீடியோ எடுத்து அவர் பார்த்துட்டு அவர் மகிழ்ச்சி அடைஞ்சு அது அது வேறு. இதை உலகத்துக்கே போஸ்ட் பண்ணி பார்த்தீங்களா அந்த இது சொல் ஒரு மார்க்கை படித்த ஒருத்தர் வராரு, அவர்கிட்ட என் புள்ள துவா சொல்லுது பாருங்க என்று அது ஒரு வேறொரு அம்சம். பிள்ளை வந்து ஆர்வம் ஊட்டுவாண்டத்துக்காக அதையே வந்து என்னது உலகத்துக்கு படம் பிடிச்சி காட்டி லைக்கையும் லைவ் ஃபேஸ்புக்கை திறந்து கொடுக்குற அந்த வயசில் அந்த வயசில் திறந்து கொடுத்து நீ இந்த செய்கிற உலகத்தில் எல்லா அமல்களையும் என்னது ரக்கி பத்தி மாதிரி ஃபுல்லாக அப்லோட் பண்ணி விடணும் மாதிரி இந்த மாதிரியான ஒரு லெவலுக்கு கொண்டு போகிறன்றது அந்த பிள்ளைகளை நிச்சயமாக இஹ்லாஸின் மேலே தான் வளர்க்கும். எவ்வளோ பெரிய நல்லவராக வந்தாலும் சரி அவர் இதோட தான் இருப்பார். லைட்டாக கொடுத்தாலும் ஸ்டிக்கர் ஒட்டிடுவார் அதில் ஃபுல்லாக அவரோட பேரை சொல்லி வெளிச்சமிக்காது. இந்த மாதிரி தான் அவர் என்ன செய்யும், கன்ஃபார்மாக வளரக்கூடிய ஒரு பயிற்சியை தான் என்ன அதற்கு நம்ம செய்கிறோம். அது ஒரு நாள் சந்தோஷப்படலாம், மகிழ்ச்சி அடையலாம், நாங்கள் மகிழ்ந்து கொள்ளலாம். ஆனால் குழந்தைக்கு இஹ்லாஸை சொல்லி சொல்லி எல்லாம் அல்லாவுக்காக வேண்டி செய், இந்த உலகத்தில் எவ்வளவோ செஞ்சாலும் சரி அந்த திருப்தியால் உனக்கு எந்த பலனும் இல்லை என்ற செய்தி அவன்கிட்ட சொல்லி என்ன செய்யணும், வளர்க்கிறதான் மிக சிறப்பானது. தந்தையும் இஹ்லாஸாக இருக்கணும், அவன் மூலம் பெருமை தேடக்கூடாது. இதில் ஒரு பகுதி தான் சில தந்தைமார்கள் இருக்கிறாங்க. இதை இமாம் இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் சொல்றார், அதாவது வலா துஹத்திஸ் அன் வலதிக்க கசீரன், உங்களோட பிள்ளையை பற்றி அதிகமாக மற்றவங்கள்ட்ட பேசாதீங்க, உங்களோட பிள்ளையை பற்றி அதிகமாக மற்றவர்களிடத்துல பேசாதீர்கள். அதே போல் அதாவது முஅல்லா இப்னுல் ஹத்தாப் சொல்கிறாரு, அவரோட மகனுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. நான் வசியத்துல் முஅல்லா இப்னு ஹத்தாப் என்று தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தேன், ஒரு எட்டு ஒன்பது தொடர் தண்ட மகனுக்கு அவர் செய்த உபதேசம் எங்களுடைய அந்த ப கல்வி திட்டத்தில் அதை கொண்டு நான் சொல்லுவேன், அதை சரியா அதை எழுத்துலையும் கொண்டு வந்திருக்கிறேன். அவ்வளோ அழகான உபதேசம். அதில் ஒன்று சொல்வார், உனது உனது குடும்பத்தை பற்றியும் உன்னோட பிள்ளைகளை பற்றி மற்றவங்கள்ட்ட நிறைய என்ன செய்யாத பேசாத, ஏண்டா அது கஷ்டமான விஷயம் மற்றவங்களுக்கு கேட்குறது.
மற்றவர்கள் கேட்கறது கஷ்டமான விஷயம், உனக்கு இன்பமான விஷயம், உனக்கு இன்பமான விஷயம். அது தகுதியானவர்களாக இந்த ஊரே உலகமே என்ன செய்யும் ஒரு நாள் அதை சொல்லும். ஆனால் நீ அடிக்கடி என்ன செய்யாத, பேசிட்டு. சிலர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், என் புள்ள என் மொபைல் எடுத்து அண்டைக்கு அப்படி ஒரு தடவைக்கு சொல்றது பிள்ளை இல்லை, இயற்கையாக தந்தை நம்மளாம் பேசிக்கல தான் செய்வோம். எடுத்து யூஸ் பண்ண பார்த்தா அவன் நம்மளை விட பேசிட்டான், அவன் எங்கேயோ அவர் ஐடிஎல் இருப்பார், அவர் நம்மளை விட போயிட்டா என்ன நல்லாவே தெரியுது, அவன் வந்து சின்ன புள்ள எது பழகினானோ அதை தான் செய்வான். இன்றைக்கு அது ஒரு பெருமையே இல்லை. உலகத்தில் மொபைல் புள்ள திறமையாக யூஸ் பண்ணுறது ஒரு பெருமையிலேயே எல்லா வீட்லையும் என்ன செய்யுது பிள்ளைகள் யூஸ் பண்ணுறீங்க. ஆனால் பேசிக்கிட்டே இருப்பாங்க, அவனுக்கு நான் இப்படி தான் படிப்பிச்சேன், நான் அவனுக்கு இப்படி தான் உருவாக்கி, நான் அவனுக்கு இதான் செஞ்சேன், அதுதான் செஞ்சேன், அதுதான் செஞ்சேன் செஞ்சேன்னு சொல்லி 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 பார்த்தா யாரும் பயப்படுவாங்க, இவர்கிட்ட இவரோட மகனை பற்றி எங்கேயாவது பேச்சு டச் ஆகிடக்கூடாது அப்பாட்டு டச் பயந்துருவாங்க. டச் ஆகினா என்ன நடந்துரும் கடைசியில் நம்ம சும்மா அவரோட இன்ட்ரெஸ்ட்ல இருப்பார், அவரோட பிள்ளை அவர் உண்மையிலே ஒரு சக்ஸஸ் ஆனவராக இருக்கலாம். அந்த இன்பத்தில் இருக்கிறதால நம்மளால் முடியாமல் இருக்கும். எங்களால் என்ன அவர் போய் போயிட்டு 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 முடிக்கவே மாட்டார். எப்படியா சுற்றி கொஞ்ச நேரம் அமைதியாகிடுவார். அமைதியாயினா பக்கத்தில் உள்ளவர் அப்போ அவர் எங்கே படித்தார் அவ்வளோதான். மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் என்ன செய்யும், அது போய்க்கொண்டே இருக்கும். அதனால் நம்மளோட மனைவி நம்மளோட பிள்ளைகளை பற்றி மற்றவங்க கேட்டால் சொல்லலாம், மற்றவங்க ஒரு படிப்பினைக்கு ஒரு சின்ன தகவல் என்ன செய்யலாம் சொல்லலாம், ஒரு சந்தோஷத்துக்கு ஒரு நாள் சொல்லலாம். அடிக்கடி என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. சிலர் வந்து அப்படி பேசிக்கிட்டே இருப்பாங்க, மகன் அப்படி, மகன் இப்படி, மகள் இப்படி, இது இந்த பேச்சு முறைக்கு தானே ஒரு அளவுக்கு சரி. அதிகமாக போகிறதுன்றது நாங்கள் வந்து கூடுதலாக என்ன செய்கிறோம், ஒரு ஓவர் இந்த மாதிரி கவனம் எடுத்து கெட்டுப்போன பிள்ளைகள் இருக்கிறாங்க. நிறைய பாராட்டி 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 கெட்டுப்போன பிள்ளைகள் இருக்கிறாங்க. நிறைய பாராட்டி பாராட்டி போய் சந்திச்ச நேரத்தில் இவர் பாராட்டுக்கு அந்த பிள்ளைக்கு சம்பந்தம் இல்லை என்று விளங்கினவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. டவுன் கிரேட் பண்ண என்னத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே மற்றவர்கள் பாராட்டினாலும் சரி விமர்சித்தாலும் சரி நம்ம என்ன செய்யக்கூடாது, நிறைய குழந்தைகளை பற்றி அதிகமாக என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. இது வந்து ஒரு பழக்கமாக, நல்ல ஒரு புத்திசாலிகளுடைய பழக்கமாக இருக்க வேண்டும். பல அறிஞர்களுடைய உபதேசமும் இது. எனவே இஹ்லாஸில் வளர்த்தல் என்பது ஒரு மிக பிரதானமான ஒரு அம்சம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.